அனைவருக்கும் காலை வணக்கம். இது முலாம்பழம், நாட்டு முலாம்பழம். இது வந்து வரி வரியாக இந்த மாதிரி இருக்குது. நல்ல டேஸ்ட்டு, பயங்கர தித்திப்பு, நல்ல சுவையோட. இன்றைக்கி நம்முடைய அறுவடைகள்: வெள்ளரிக்காய் 3, குக்கும்பர் 1, பூக்கள். இது நம்ம சாம்பார் வைக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம அறுவடைகள்: கீரை, பிரண்டை, இது செம்பருத்தி பூ. இன்றைக்கி 2 பூத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க. அதான் அப்படியே ஒரு வீடியோ போட்டுட்டேன். ஜெர்பிரா மலர், இவங்களும் ரெட் கலரில் ரொம்ப அழகாக அலங்கரிக்கிறாங்க. இன்னொன்று ரெடி ஆகிட்டுருக்காங்க. அடினியம் ஃப்ளவர் இடையில கேப் விட்டுருந்தாங்க, இப்போ நல்லா மலர்ந்துட்டாங்க. நிறைய மொட்டுக்கள் இருக்காங்க. இது ஒரு க்யூட்டான கலர் தான். இது எவ்வளோ அடுக்காக இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு பூ தான். இது புது வரவு நமக்கு. இது பேர் எனக்கு தெரியல, அழகாக இருந்தது. ரங்கூன் மல்லி கொத்து கொத்தாக பூப்பாங்க, ஏன்னா ஒன்று ஒன்றா பூக்குறாங்க. சாமந்தி செடி, ரோஸ் ரெடியாக, மொட்டுக்கள் ரெடியாக இருக்காங்க நாளைக்கு பூக்கிறதுக்கு.
அனைவருக்கும் மாலை வணக்கம்.
இவங்களும் நாளைக்கு பூக்க ரெடி ஆகிட்டாங்க.
எங்களுடைய ரோஜா செடியோட வளர்ச்சியை காட்டுறதுக்கு.
ரெட் ரோஸ், அரளிப்பூ பிங்க் கலர் பூக்கவே இல்லைன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் கட் பண்ணதுக்கப்புறம். இப்போ மொட்டுக்கள் விட்டுட்டாங்க, பூக்க ஆரம்பிக்க போகிறாங்க. அப்படியே சைனீஸ் வயலட் ஒரு 4 செடி இருக்குது, 4லேயும் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. துத்திக்கீரை இது, செம்பருத்தி பூ இது நிறைய பூக்க ஆரம்பிச்சாச்சு அவங்களும். பன்னீர் ரோஸ் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க அவங்க. இவங்க விதவிதமாக எந்தெந்த ஆங்கிளில் பூக்க முடியுமோ பூக்குறாங்க. ரெட் கலர் செம்பருத்தி பூ, ஸ்பைடர் லில்லியும் அப்படி தான் எல்லா டைரக்ஷன்லேயும் பூக்குறாங்க. அள்ளி கொடுத்துட்ருக்குறாங்க. ப்ளூமேரியா சம்மரில் தான் பூக்குன்னுவாங்க, ஆனால் எல்லா சீசன்லேயும் பூத்தாச்சு இந்த செடி. நான் பார்த்துட்டே தான் இருக்கேன். மஸ்மில்லாம் நிறைய பறிச்சுட்டே இருக்கும், ஆனால் அவங்களும் கொடுத்துட்டே இருக்காங்க சலிக்காமல். Not rose, red rose, கத்திரிக்காய் நிறைய பிஞ்சுகள் இருக்குது. எல்லாமே பறிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இன்றைக்கி இல்லை நாளைக்கு பறிச்சிடலான்னு, இன்றைக்கி பறிக்க முடியாது, நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு பறிச்சிடலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பரங்கிக்காய் பூ இது, பரங்கிக்காய் ரெடி ஆகுறாங்க, பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கோழிகண்ட பூலே இது வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு இந்த செடி. அதே மாதிரி இந்த அரளி ஒன்று கொடுத்தாங்க, இன்றைக்கி 3 கொடுத்துருக்காங்க. ஜிமிக்கி சம்பத்தி சூப்பராக பூப்பாங்க. லாவெண்டர் மலர்கள் இவங்களும் அப்படி தான் கொத்து கொத்தா கொத்து கொத்தா பூத்துட்டே தான் இருக்காங்க. ஒரு கொத்து விழுந்த உடனே அடுத்த மொட்டு அப்படியே ஸ்டார்ட் ஆகி பூக்க ஆரம்பிச்சாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.